நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை ஐந்து முப்பத்தி ரெண்டு லண்டனில் நேரம். ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் தற்பொழுது ஈரானை தாக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். இது மிக பெரும் பிரச்சனையையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இராணுவ ஆய்வாளர்கள் இது தொடர்பான தொடர்ச்சியான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இது எவ்வாறு இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் நடைபெறப் போகின்றன என்பது தொடர்பான பலதரப்பட்ட கருத்துக்கள் தற்பொழுது எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இதுல ஈரான் மீது குண்டுவீச்சு நடத்துவது குறித்து மீண்டும் பரிசீலிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கூறி கூறியிருக்கின்றார். இதுதான் தற்பொழுது பேசு பொருளாக ராணுவ ஆய்வாளர்கள் மத்தியில் இருக்கிறது. வெள்ளை மாளிகை வெள்ளை மாளிகை செய்தியாளர் சந்திப்பிலே பிபிசியின் நோமியா இக்பாலின் கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், ஈரான் யுரேனியத்தை குறிப்பிட்ட அளவு செறிவூட்ட முடியும் என்று உளவுத்துறை முடிவு செய்தால், அதாவது அமெரிக்க உளவுத்துறை முடிவு செய்தால் கேள்விக்கு இடமின்றி மீண்டும் அந்த நாட்டை கொடூரமாக தாக்குவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த வாரம் இறுதியில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபட்டது. ட்ரம்ப் விரைவாக போர் நிறுத்தத்தை நாடுவதற்கு முன்பு முக்கிய அணுசக்தி தளங்களை பங்கர் பஸ்டர் குண்டுகளால் தாக்கியது. வியாழக்கிழமை ஒரு உரையிலே ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனி தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்க எதையும் சாதிக்கவில்லை என்று தெரிவித்தார். ஆனால் வெள்ளிக்கிழமை ட்ரம்ப் நாட்டின் அணுசக்தி தளங்கள், ஈரானினுடைய அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டு விட்டன என்ற தனது கூற்றை மீண்டும் மீண்டும் தெரிவித்தார். இப்ப ட்ரம்புக்கு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கிறது. நான் அழித்து விட்டேன் என்று குறிப்பிடுகின்றேன், அலி கமைனி அழிக்கவில்லை என்று தெரிவிக்கின்றார். இப்ப ஏன் அலி கமைனி அவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதுதான் இப்பொழுது ராணுவ ஆய்வாளர்கள் குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி நாலு மணி நேர நேர நிலையற்ற தன்மை ஈரானையும் இஸ்ரேலையும் போர் நிறுத்தத்துக்கு இட்டுச் சென்றது எப்படி என்ற கேள்வி தற்பொழுது ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருப்பது என்ன, நான் தான் போர் நிறுத்தத்தை உண்டாக்கினேன், நான் தான் போர் நிறுத்தத்தை உண்டாக்கினேன் என்று அவர் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்றார். அவருக்கு இப்ப என்னன்னா, அவர மரியாதை இப்பொழுது கெட்டு போகிறது, அங்க ஒன்றுமே அளிக்கப்படவில்லையே, நீங்கள் என்ன அழித்து விட்டீர்கள் அழித்து விட்டீர்கள் என்று குறிப்பிடுகின்றீர்கள் என்று. அதனாலதான் அவர் சொல்றார், மீண்டும் நான் தாக்குதல் நடத்துவேன், ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீண்டும் அது இயங்கக்கூடிய நிலையில் இருந்தால், உளவு பிரிவு சொன்னால் மீண்டும் நான் தாக்குதல் நடத்துவேன் என்று அவர் சொல்கின்றார். தாக்குதல்களால் அமெரிக்காவுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று ஈரானின் உச்ச தலைவர் அலி கமைனி தெரிவிக்கின்றார். வெள்ளிக்கிழமை சமூக ஊடக ஊடக தளமான ட்ரூத் சோசியலில் பதிவிட்ட டொனால்ட் ட்ரம்ப், ஆயத்துல்லா அலி கமைனி எங்கு இருந்தார் என்பது தனக்கு சரியாக தெரியும் என்றும், இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க ஆயுத படைகள் அவரை குறிவைப்பதை தானே தனிப்பட்ட முறையில் தவிர்த்ததாகவும், அப்படி குறிவைக்காதீர்கள், அவரை கொல்லாதீர்கள் என்று குறிப்பிட்டதாகவும் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார்.
ஆகவே அவரை நான் காப்பாற்றி இருக்கின்றேன், ஆனால் அவர் வந்து மீண்டும் மீண்டும் ஆயுதங்கள் தன்னிடம் இருக்கின்றன மற்றும் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தன்னிடம் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுவது இவருக்கு மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் தாக்குதல் நடத்துவேன் என்று அவர் உறுதியாக தற்பொழுது தெரிவிக்கின்றார். மோதலில் இப்ப ரெண்டு பேரும் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒரு பக்கம் வெற்றியை கொண்டாடுகிறது, அமெரிக்கா ஒரு பக்கம் வெற்றியை கொண்டாடுகிறது, ஈரான் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடுகிறது. ஆகவே அணுசக்தி திட்டத்தை சீர்குலைக்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் தவறிவிட்டதாக ஈரானியர்களிடம் ஆயத்துல்லா அலி கமேனி தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் சமீபத்திய அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய குண்டுவெடிப்புகளால் நாட்டின் அணுசக்தி தளங்களுக்கு அதிகப்படியான மற்றும் கடுமையான சேதம் ஏற்பட்டதாக அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆயத்துல்லாவின் கருத்துக்களுக்கு பதிலளித்த ட்ரம்ப் ஈரான் அழிக்கப்பட்டது என்று மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றார். ஆனால் தற்பொழுது அழிக்கப்படவில்லை என்று ஆயத்துல்லா சொல்கின்றார். போரால் பாதிக்கப்பட்ட ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் ஆயத்துல்லா அலி கமைனி இஸ்ரேலுடைய போரை வென்றதாக அப்பட்டமாகவும் முட்டாள்தனமாகவும் கூறுவது ஏன் என்று அவருடைய அறிக்கை பொய் என்றும் அவருக்கு தெரியும் என ட்ரம்ப் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறுகளில் தான் பணியாற்றி வரும் பொழுது இப்பொழுது ஆயத்துல்லா கோபம், வெறுப்பு மற்றும் வெறுப்பு அறிக்கையை வெளியிட்ட பிறகு உடனடியாக இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இப்ப ட்ரம்ப் யோசித்தார் என்னன்னா, இந்த பொருளாதார தடைகளை நீக்கிவிட்டு ஈரானை எவ்வாறாவது தன்னோடு இணைத்து இந்த யுத்தத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்று அவர் நினைப்பதாக தெரிகிறது. ஆனால் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் தொடர்ச்சியாக ட்ரம்பை ஏசுகின்றார், இஸ்ரேலை ஏசுகின்றார். அவர் வந்து ஒரு சமாதானத்துக்கு வருவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்றே தெரிகிறது. ஈரான் எப்பொழுதும் தனது அணுசக்தி திட்டம் பொதுமக்களுக்கு நோக்க நோக்கங்களுக்காக மட்டுமே பாவிக்கப்படும் என்று ஈரான் தற்பொழுது குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சமீபத்திய மோதல் இஸ்ரேல் ஈரானிய அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்திய பொழுது பல அணு விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவ தளபதிகளும் இதிலே கொல்லப்பட்டார்கள். இந்த போர் நிறுத்தப்படாவிட்டால் ஈரான் மிக குறுகிய காலத்திலே அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியும். இந்த போர் வந்து நடைபெறாமல் இருந்திருந்தால் அணு ஆயுதத்தை குறிப்பிட்ட நாட்களிலே தயாரித்திருக்க முடியும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த போர் சரி என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்கிறது. ஆனால் ஈரான் சொல்கிறது இந்த போர்னால உங்களுக்கு எந்த பிரயோசனம் இல்லை, நீங்கள் எதையுமே அளிக்கவில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சரி, பிபிசியின் சிபிஎஸ் நியூஸ் என்ன சொல்ற, பிபிசியின் அமெரிக்க சிபிஎஸ் நியூஸ் என்ன சொல்றேன்னா, வெள்ளை மாளிகை ஈரானை பேச்சுவார்த்தை மேசைக்கு மீண்டும் அழைக்க விருப்பங்களை தெரிவித்திருக்கிறது, பரிசீலித்து வருகிறது. இப்ப இதுல செறிவூட்டல் அல்லாத அணுசக்தி திட்டத்திற்கு, அது என்ன மின்சாரத்திற்கு மற்ற சக்திக்கு இந்த திட்டத்துக்கு நிதி அளிப்பது உட்பட முக்கியமான விஷயங்கள் பேசப்பட வேண்டும், ஈரானுடன் பேசப்பட வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் புதன்கிழமை ஹேக்கில் நடந்த நேட்டோ உச்சி மாநாட்டில் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்படும் என்று, ஈரானோடு தொடங்கப்படும் என்று ட்ரம்ப் சொன்னார். அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க தயாராக இல்லை என்று ஈரான் சொல்கிறது. ஆகவே தற்பொழுது பனிரெண்டு நாட்கள் இந்த வான்வெளி தாக்குதல்களில் அறுநூற்றி பத்து பேர் கொல்லப்பட்டதாக ஈரானின் சுகாதார அமைச்சகம் சொல்கிறது. இந்த நேரத்தில் இஸ்ரேலில் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. போடோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் மீதான தாக்குதலுக்கு பிறகு ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டன என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக குறிப்பிடுகின்றார். சரி, இந்த நேரத்திலே நேற்று நடைபெற்ற மிகப்பெரிய நினைவு அஞ்சலி நிகழ்விலே லட்சக்கணக்கான மக்கள் அங்கு கலந்து கொண்டார்கள். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக பனிரெண்டு நாள் ஆக்கிரமிப்பில் வீரமரணம் அடைந்தவர்களுக்கு ஈரான் ஒரு மிக பிரமாண்டமான இறுதிச் சடங்கை தற்பொழுது நடத்தி முடித்திருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் வீரமரணம் அடைந்த அறுபது அணு விஞ்ஞானிகள், ராணுவ தளபதிகள் மற்றும் பொதுமக்களுக்கான இறுதிச் சடங்கு சனிக்கிழமை காலை ஈரான் நேரப்படி எட்டு மணிக்கு இன்குலாப் சதுக்கத்தில் தொடங்கி பரந்த பெருநகரத்தின் குறுக்கே சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆசாதி சதுக்கம் வரை அது ஊர்வலமாக சென்றிருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இதுல இஸ்ரேலுக்கு மரணம் மற்றும் அமெரிக்காவுக்கு மரணம், அமெரிக்கா இறக்கட்டும் சாகட்டும் என்ற கோஷங்களோடு பதாதைகளை ஏந்தி சென்றார்கள், கோஷங்களை எழுப்பினார்கள். இது அமெரிக்காவுக்கு மேலும் கோபத்தை தூண்டியிருக்கிறது. டெல் அவிவ் பூம் பூம் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு பதிலடியாக மோதலின் பொழுது இஸ்ரேல் மீது வீசப்பட்ட ஈரானிய ஏவுகணைகளை குறிக்கும் பதாதை பதாதையும் அங்கு வைக்கப்பட்டிருந்தது. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் என்ன சொல்றார்? குதுஸ் படையின் தலைவர் பிரிகேடியர் ஜெனரல் எஸ்மாயில் கானி உட்பட பிற மூத்த அரசாங்க அதிகாரிகள், ராணுவ தளபதிகளோடு அவர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அங்கு முழுவதுமாக அந்த மக்கள் உணர்ச்சி வசமாக இருந்தார்கள். ஈரானியர்கள் இந்த பனிரெண்டு நாள் போரிலே ரத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்று வெளியுறவு அமைச்சர் அராச்சி தெரிவிக்கின்றார். மரியாதையை நாங்கள் கொடுக்கவில்லை, ரத்தத்தை தான் கொடுத்திருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஈரானுடைய வைராக்கியம் உள்ள மக்கள் தங்கள் தோள்களில் மிகுந்த துக்கத்தோடு ஆனால் உறுதியான மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இந்த சுமையை தூக்கி இருக்கின்றார்கள் என்று அவர் சொல்கின்றார். ஆகவே தெஹ்ரானில் இஸ்ரேலிய தாக்குதலில் உள்ளூர் ஊடக நிறுவனத்தின் பத்திரிகையாளர் மற்றும் அவரது மனைவி, மகள்கள் ஆகியோர் இறந்திருக்கின்றார்கள். அவர்களையும் அடக்கம் செய்திருக்கின்றார்கள். இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலில் முதல் நாள் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமியும் சனிக்கிழமை கௌரவிக்கப்பட்டார். இது குறைந்தது முப்பது உயர்மட்ட தளபதிகள் இறந்திருக்கின்றார்கள், அவர்களையும் கௌரவிக்கப்பட்டிருக்கிறது.
அடக்கம் செய்யப்பட்டவர்களில் நான்கு பேர் குழந்தைகள் என்று ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான உணர்ச்சிகரமான ஒரு நிலைமையாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவேன் என்று தற்பொழுது ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப பேச்சுவார்த்தை மேசைக்கு வராட்டி தாக்குதல் நடத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இப்பொழுது போகின்ற போக்கை பார்த்தால் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட போகின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இப்ப சிறிதளவு சேதத்தை ஏற்படுத்துவது ஈரானின் அணுசக்தி திட்டத்தை பல ஆண்டுகளாக, ஒருவேளை மா பல மாதங்களாக பின்னுக்கு தள்ளி இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் நிபுணர் டிவ்சல்லர் கூறும் பொழுது சொன்னார் என்னன்னா, ஒரு சில மாதங்களுக்குள் அவர்கள் வெடிகுண்டை தயாரித்து விடுவார்கள் என்கின்ற அச்சம் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப நாற்பது நானூறு கிலோ அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே போனது என்பதுதான் இப்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை. இப்ப அமெரிக்கா ஐஏஇஏ என்ன சொல்லுது, இந்த நானூறு கிலோ அவர்களிடம் இருந்தால் அவர்கள் உடனடியாகவே அது அதை வெடிக்கின்ற சாதனமாக மாற்றி விடலாம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்தினால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, இப்ப அது அணுகுண்டை பாவிக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கிவிடும் என்றே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப ஈரானின் மிகப்பெரிய சுரங்கப்பாதை வலைய அமைப்புகள் மற்றும் நிலத்தடி வசதிகளையும் கொண்டிருக்கிறது. அது குண்டு வீச்சு, அதாவது அமெரிக்காவுடைய குண்டு வீச்சு அதை தாக்கியிருக்க மாட்டாது என்று இராணுவ ஆய்வாளர்கள் தற்பொழுது குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அல்லது வாஷிங்டன் மீண்டும் தெஹ்ரானில் ஆட்சி மாற்றத்துக்கு ஆதரவு அளித்தார், அது வந்து அணு ஆயுதத்தை பாவிக்க கூடும். தற்பொழுது அணு ஆயுதம் ஈரானில் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்விதான் எழுகிறது. ஏனென்றால் அவர்கள் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே மீண்டும் அணு ஆயுதம் அங்கு இருக்கிறதா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப தென்கொரியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அணு ஆயுத வல்லரசுகளாக மாறிவிடுமா? இப்ப போகிற போக்கில் அவர்களும் அணு ஆயுதங்களை தயாரித்து விடுவார்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய சிக்கல்களையும் கேள்விகளையும் இராணுவ ஆய்வாளர்கள் எழுப்புகின்றார்கள். ஆகவே மீண்டும் இஸ்ரேல் ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அமெரிக்கா இந்த போர்க்களத்தில் மீண்டும் இறங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவுமே ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது வெகு தூரத்தில் இல்லை, அது வெகு விரைவாகவே அது நடந்துவிடக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே இது உலகத்துக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையாக இருப்பதாகவே தற்பொழுது இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது தற்பொழுது கிடைத்த செய்திகள். மீண்டும் புதிய செய்திகள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.